கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஸ்ரீ ஆஞ்சநேய ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் திருக்கோவிலில் கடந்த பத்து நாட்களாக நடைபெற்ற தைப்பூச திருவிழாவில் மாபெரும் வான வேடிக்கையுடன் நிறைவு பெற்றது. இந்த வான வேடிக்கையை ஏராளமான மக்கள் ஆர்வத்துடன் கண்டு களித்தனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள காட்டிநாயனப்பள்ளி கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ஆஞ்சநேயர் மற்றும் ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் திருக்கோவில் உள்ளது. இந்த திருக்கோவிலில் ஆண்டுதோறும் தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருவது வழக்கம். கடந்த பத்து நாட்களாக நடைபெற்ற இந்த திருவிழாவில் நாள்தோறும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்களுடன் பாலாபிஷேகம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பூஜைகளுடன் நடைபெற்று வந்தது. தைப்பூச திருவிழாவின் முக்கிய நிகழ்வான நேற்று மாபெரும் வான வேடிக்கை நடைபெற்றது. நாடக கலைஞர்களின் சிவப்புராணம் குறித்து இதிகாச நாடகமும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. அப்போது முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி மற்றும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஆகியோர் போல வேடமணிந்து மக்களை பரவசப்படுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து மாபெரும் வான வேடிக்கையும் நடைபெற்றது. இந்த வான வேடிக்கையை மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நேரடியாக கண்டுகளித்தனர். மேலும் இந்த விழாவின் போது வெங்கடேசன், ஆனந்தன் உள்ளிட்ட இந்து அறநிலைத்துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். பத்து நாட்களாக நடைபெற்று வந்ததை தைப்பூச திருவிழா வான வேடிக்கையுடன் நிறைவு பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.